அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கான வீடியோவில் ரபியுல் அவல் பிறை 12 இரவு முடிவதற்குள்ளே நாம் ஓதி முடித்து கொள்ள வேண்டிய ஒரு சிறிய ஒரு அமலை தான் பார்க்க போகிறோம். இன்ஷா அல்லாஹ் தூங்குவதற்கு முன்பாக இந்த வார்த்தைகளை மட்டும் நீங்கள் 7 முறை ஓதிக்கிட்டீங்க அப்படின்னா இந்த வருடம் முழுவதுமே உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும், இன்னும் பரக்கத்தை கொடுக்கும், உங்களுக்கு நிம்மதியை ஏற்படுத்தும். வாழ்க்கையில் நீங்கள் எதை விரும்புகிறீங்களோ அதை உங்களுக்கு அல்லாஹ் பரக்கத்தான் உங்களுக்கு கொடுப்பான். நீங்கள் செல்வத்தை விரும்பினாலும் சரி அல்லது மகிழ்ச்சியை விரும்பினாலும் சரி, எதை நீங்கள் விரும்புகிறீங்களோ அதை அல்லாஹ் கொடுத்துருவான். ரொம்ப இலகுவான திக்ரு தான், எல்லோருமே செய்யக்கூடிய ஒரு திக்ரு தான். பீரியட்ஸ் டைமாக இருந்தாலும் நீங்கள் செய்யுங்க. இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பாக ஓதக்கூடிய ஒவ்வொருவருக்குமே பலன் கிடைக்கும், இதை ஓதிய நன்மையும் கிடைக்கும். முதல்ல பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் அப்படின்னு நீங்கள் 7 முறை ஓதிக்கணும். அடுத்தது யா அல்லாஹ் 7 முறை, யா ரஹ்மானு 7 முறை, யா கஃபூர் 7 முறை, யா ரஹீம் 7 முறை, யா ஹன்னான் 7 முறை, யா மன்னான் 7 முறை, யா தையான் 7 முறை, யா சுப்ஹான் 7 முறை. இதில் இருக்கக்கூடிய எல்லாமே அல்லாஹ்வினுடைய சிறந்த திருநாமங்கள் தான். அதுவும் அல்லாஹ் மறுக்காமல் துஆ கபூல் ஆகக்கூடிய அற்புதமான ஒரு திருநாமங்கள் தான். இதில் ஒன்றை ஓதி அல்லாஹ்விடத்தில் துஆ செஞ்சாலும் நமது துஆக்கள் ஒப்புக்கொள்ளப்படும். இந்த அனைத்தையுமே சேர்த்து நம்ம ஓதும்போது இன்ஷா அல்லாஹ் இதனுடைய பலன் நமக்கு மிக பெரியதாக கிடைக்கும். இதை ஓதிய நன்மையும் கிடைக்கும். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த புனித மாதத்தில் புனித நாளில் இன்று இரவு முடிவதற்குள்ள நீங்கள் தஹஜ்ஜத்தில் ஓதினாலும் சரி, இதை நீங்கள் 7 முறை நீங்கள் ஓதி முடிச்சுக்கோங்க. அல்லது நீங்கள் படுக்கையில் படுக்கும்போது நீங்கள் தூங்குவதற்கு முன்பாக கூட நீங்கள் இதை ஓதிக்கலாம். இதை நீங்கள் ஒழு இல்லாமல் கூட நீங்கள் ஓதலாம். ஒரு சிறிய அமல் தான். இன்ஷா அல்லாஹ் என்னுடைய பலன் உங்களுக்கு இந்த வருடம் முழுவதும் உங்களுக்கு சிறந்ததை ஏற்படுத்தும், இன்னும் மகிழ்ச்சியை சந்தோஷத்தை கொடுக்கும். எனவே இந்த சிறப்பான அமலை செய்து அல்லாஹ்விடம் துஆ செய்து நமக்கு தேவைப்படக்கூடிய அனைத்தையும் அடைந்து கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.